காரணம் என்ன? ஏன்னா நான் சொன்ன மாதிரி நல்ல குடும்ப சூழல், தாய் தந்தையர் நல்ல குடும்ப சூழல், என்னுடைய சகோதரி சகோதரர்கள் ஒரு குடும்ப சூழல், அதற்கப்புறம் என்னுடைய துணைவியார், என்னுடைய மகன்கள் ஒரு உறுதுணை, இப்படி வந்து குடும்ப சூழலும் ஒரு ரொம்ப சிறப்பா அமைந்த காரணத்தினால இந்த மாதிரி பணிகள் வந்து தொய்வில்லாமல், அதே மாதிரி நல்ல நண்பர்கள், என் உணர்வை உணர்ந்த நண்பர்கள் கூட இருக்கிறதுனால இன்னும் நிறைய பணிகள், அதே மாதிரி நல்ல சிந்தனை உள்ள நீதியரசர்கள், கல்வியாளர்கள், அறிவியல் அறிஞர்கள் எல்லாமே வந்து ஊக்கப்படுத்துறாங்க. ஏன்னா நல்லதை பண்ணும்போது பலர் ஊக்கப்படுத்தும் போது இன்னும் சில பணிகள் வந்து செய்வதற்கு எல்லாமே ரொம்ப சிறப்பா மனதும் ரொம்ப முழுமையா ஈடுபடுது. நான் சொன்ன மாதிரி எதை எடுத்தாலும் முழுமையான ஈடுபாட்டோடு மிக மகிழ்ச்சியோடு செய்வோம். அதுதான் எங்களுடைய சிறப்பு. ஏதோ வந்து இது வந்து ஒரு ஒரு வேலைன்னு எடுத்துக்க மாட்டேன், இது ஒரு வாய்ப்புன்னு நினைப்பேன். ஏன்னா இந்த மாதிரி இன்னைக்கு ஒரு நாலு பேருக்கு உதவுறோம்னா அது இறைவன் கொடுத்த வாய்ப்பாக தான் நான் நினைப்பேன். அதே மாதிரி நிறைய மாணவர்கள், நான் சொன்ன மாதிரி உங்களுடைய பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், நீங்க வந்து வாய்ப்புகளை பயன்படுத்தலாம். இப்ப நான் மேடையில சொல்றேன்னா, இன்று வந்து உலக அளவுல வந்து ஒரு அறிவியல் துறையாக இருக்கட்டும், ஆராய்ச்சி பணிகளாக இருக்கட்டும், பல்வேறு ப்ராஜெக்ட்ஸ் நான் வந்து நான் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தைந்து ஆண்டுகள் எல்லா பணிகளும் இருந்த காரணத்தினால் என்னுடைய எக்ஸ்பர்டைஸ் வந்து பயன்படுத்துபவர்களுக்கு வேல்யூ தெரியும். பயன்படுத்தாம இப்ப பக்கத்திலேயே இருப்பாங்க, அவங்களுக்கு பயன்படுத்த தெரியாது. நிறைய உலக அளவில் இருக்கிறவங்க என்னை உற்று நோக்கும் போது நிறைய இப்ப சோசியல் மீடியாவில் நான் சிலதெல்லாம் அப்டேட் பண்ணுவேன். ஒரு போட்டோ நான் அனுப்புறேன்னா சிலர் போட்டோவா பார்ப்பாங்க, சிலர் வந்து என்ன யாரோட இருக்கிறேன், என்ன லெவல்ல அவர் இருக்கிறாருன்னு திங்க் பண்ணி அதை எப்படி யூஸ் பண்ணலாம்னு என்கிட்ட வருவாங்க. நான் நிறைய பேருக்கு வந்து வாட்ஸ்அப்லயும் பேஸ்புக்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ட்விட்டர்லயும் கூட நான் தகவல் அனுப்புவேன். சில பணிகள் வந்து பதிவு பண்ணுவேன். இது வந்து விளம்பரத்துக்காக இல்லை, என்ன வாய்ப்புகள் நீங்க பயன்படுத்த முடியும், சில பேர் பார்க்கறவங்க பயன்படுத்திக்கணும்ன்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் இதெல்லாம் பதிவு பண்ணுவேன். ஏன்னா இப்ப புகைப்படம்லாம் நான் ஷேர் பண்ணும்போது சிலருக்கு வந்து அது புகைப்படமா தெரியும், சிலருக்கு வந்து இப்போ ஒரு கம்பெனி சேர்மேனோட இருக்கிறோன்னா அவர் எப்படி பயன்படுத்தணும்னு அவங்க நினைப்பாங்க. சோ இந்த மாதிரி, ஏன்னா எப்பவுமே நம்ம பார்க்கிற பார்வை ரொம்ப முக்கியம். அதனாலதான் வாய்ப்புகளை நான் எப்படி பார்க்கிறோமோ அதை பயன்படுத்தணும்னு தான் என்னுடைய ஆசை. அதுக்காக தான் நான் நிறைய பேருக்கு நிறைய செய்திகள் அனுப்புவேன். நான் இங்க இருக்கிறேன், இவரோட இருக்கிறேன், அவரோட இருக்கிறேன்னு அதை வந்து யாருக்காவது தேவைப்படுமோ அப்படின்ற ஒரு உணர்வோடு தான் நான் அனுப்புறேன். நான் அதை வந்து ஒரு புகைப்படமா நான் நினைக்கிறதில்ல.
பாடலின் பெயர் ஒய்யாரமா போற புள்ள.
ஒய்யாரமா போற புள்ள ஓரங்கட்டி நில்லு புள்ள, மாம மக நானும் வாரேன் ஒதுங்கிடுவோம் வாடி புள்ள. ஏ புள்ள மாம பெத்த புள்ள, அடிவா புள்ள வசமா மாட்டிக்கிட்ட.
வம்பிழுக்க வேணாம் மச்சான், வழிய விட்டு ஒதுங்கு மச்சான். வாழ போற பொண்ணு மச்சான், வாழ கொஞ்சம் சுருட்டு மச்சான். ஏ மச்சான் எனக்கு செல்ல மச்சான், அடவா மச்சான் வரப்ப தாண்டிடலாம்.
ஒய்யாரமா போற புள்ள ஓரங்கட்டி நில்லு புள்ள, மாம மக நானும் வாரேன் ஒதுங்கிடுவோம் வாடி உள்ள.